நம்ம ஒரு எட்டு வச்சு முன்னேறி போலான்னு நினைச்சா போதும். ஒரு படத்துல வந்து பார்த்தோன்னாக்கா ஒரு காமெடி நடிகர் மனசுல நினைப்பாரு, ஆனா அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் பேசிடுவாங்க. அந்த மாதிரி இவங்க நினைச்சாவே போதும், சிறப்பான ஒரு சம்பவம் நடக்கும். என்ன தெரியுமா? ஒரு எட்டு நீ வைக்கணும்னு நினைக்கிறியா? கால் இருந்தாதான் நீ நடப்ப, கால் இருந்தாதான் நீ வந்துட்டு முன்னேறி போகணும்னு யோசிப்ப அப்படின்னு வச்சு செய்யக்கூடிய அளவுக்கு இந்த கடவுள் பண்றாரோ இல்ல கிரகம் பண்ணதோ எனக்கு தெரியாது. ஆனா என்னுடைய நிலைமை இப்படிதான் இருக்கு. பத்து ரூபாய் சம்பாதிச்சிருந்தேன்னு வச்சுக்கோயேன், அப்பா நமக்கு பத்து ரூபாய் வருதுப்பா இன்னைக்கு அப்படின்னு நினைச்சேன்னா அந்த பத்து ரூபாய்க்கு பதிலா நூறு ரூபாய் அவசியமான செலவு நான் செஞ்சே ஆகணும். அந்த மாதிரி கட்டாய செலவை கடவுள் கொடுக்குறாரு. விருச்சிக ராசியோட நிலைமை இப்ப இப்படிதான் இருக்கு. சோ இப்படிப்பட்ட உங்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதியில இருந்து ஒரு நல்ல காலம் பிறந்துருச்சு. எட்டு அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வந்திருக்குன்னு நான் சொன்னா விருச்சிக ராசி உடனே சிரிப்பீங்க, ஏளனமா சிரிப்பீங்க, கவலையோட சிரிப்பீங்க. ஆனா நிச்சயமா இல்லைங்க. குரு பகவானோட பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமா இல்லை, நான் ஒத்துக்கிறேன். கஷ்டம்தான் இப்போ வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த குரு பகவானோட வக்ரகதி அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கு, நம்புங்க. அது என்னங்கிறத நம்ம தெளிவா பார்க்கலாம். அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய நான்கு மாத காலம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பிப்ரவரி மாசம் நான்காம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்ல காலம் அப்படின்னு நான் சொல்றேன். இந்த நல்ல காலத்தை நீங்க கரெக்டா பயன்படுத்தினீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய எந்த கஷ்டத்தையும் நீங்க வந்து சமாளிக்க முடியும் அப்படிங்கறத நம்ம சொல்றோம். குரு வக்ரகதி அப்படின்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த பெயர்ச்சி வக்ரகதி அப்படின்னாக்கா ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது முன்னோக்கின நகர்வுங்க, வக்ரகதி அப்படிங்கிறது பின்னோக்கின நகர்வு. சோ ரிஷபராசியில இருக்கக்கூடிய இப்போ கரண்ட்ல இருக்கக்கூடிய குரு பகவான் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா மிதுன ராசிக்கு தான் மாறணும். ஆனா இவர் என்ன செய்யறாரு அப்படின்னா ரிஷப ராசியில ரோகிணி மற்றும் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு வக்ரகதி ஆகிறார். சோ இதன் காரணமா குரு பார்த்தால் கோடி நன்மை நமக்கு தெரியும், குரு பார்த்தால் கோடி பாவங்களும் தீர்ந்து போகுங்கிறதும் தெரியும். அதே போல குரு நினைச்சிட்டாரு அப்படின்னாக்கா உங்க வாழ்க்கைய நல்ல உயர்ந்த நிலைக்கு மாத்தவும் முடியும், உங்களை கீழே தள்ளி கஷ்டப்படுத்தவும் முடியும். சோ குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு கீழே தள்ளின விஷயம் தான். இந்த குரு பகவானோட வக்ரகதி அப்படிங்கிறது உங்களை உச்ச நிலைக்கு கொண்டு போகக்கூடிய விஷயம். இந்த குரு பகவானுடைய வக்ரகதி அப்படிங்கிறது விருச்சிக ராசியுடைய வாழ்க்கையே அடியோட மாறப்போகுது. நீங்க சொன்னீங்க இல்லையா, நான் ஒரு அடி வந்துட்டு முன்னேறணும்னு நினைச்சா நினப்பு கூட எனக்கு தப்பா போகக்கூடிய அளவுக்கு நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த நிலைக்கு புல் ஸ்டாப். எட்டு விஷயத்துல மொத விஷயம், உங்களுக்கு தூக்கத்துல கூட பிரச்சனை இருந்துச்சு இல்லையா, அந்த நிலை மாறப்போகுது. நல்லா நிம்மதியா தூங்க போறீங்க. ஆனா இந்த காலகட்டத்துல அகல காலம் மட்டும் வைக்காதீங்க, யாரையும் நம்பி உங்க பொறுப்புகளை ஒப்படைக்காதீங்க. தொழில் ரீதியா நல்லா இருக்கு, இருக்கக்கூடிய தொழிலை மட்டும் ஜம்முன்னு பார்த்துட்டு சந்தோஷமா இருங்க. அதுலயே உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு லாபம் உண்டு.
வண்டி வாகனத்துல செல்லும் போது கவனமா போகணும், வரணும். ஏன்னா நல்ல காலத்துலலாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு திருஷ்டி நமக்கு சுத்திக்கிட்டு இருக்கும். ஆரோக்கிய பிரச்சனைகள் சரியாகும். குடும்பத்துல சந்தோஷம் நிலைக்கும். குடும்ப உறவுல இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். உறவுக்காரங்கிட்ட இருந்து வந்த மன கசப்புகள் மாறும். நிறைய சுப நிகழ்ச்சிகளை வந்துட்டு நீங்க அடுத்தடுத்து குடும்பத்துல எதிர்பார்க்கலாங்க. ரெண்டாவது விஷயம், அடிக்கடி வாந்தி மயக்கம் ஏற்படுறது, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்துச்சு, இது எல்லாமே சரியாக போகுதுங்க. உடல்நிலையில இருந்து பாத்தீங்கன்னாக்கா ஆரோக்கியம் மேம்பட போகுது. குறிப்பா ரெண்டாவது மூன்றாவது குழந்தைகளுக்கு வாய்ப்பு இருக்குங்க இந்த காலகட்டத்துல. ஆனா குழந்தை பிறப்புல சிக்கல்கள் ஏற்படுறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு. அதையும் கொஞ்சம் சரியா பாத்துக்கோங்க. அடுத்த விருச்சிக ராசியை பொறுத்தவரைக்கும் அரசியல இருக்கிறவங்க கவனமா இருக்கணுங்க. உங்களுடைய பதவிகள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து மத்தவங்க பொறாமையில தான் அது இருக்கு. மத்தவங்களுடைய வயித்தெரிச்சல் தான் உங்களுடைய பதவி வந்துட்டு நீங்க வகிச்சுக்கிட்டு இருக்கீங்க. உண்மைதான். சுத்தி இருக்கவங்க யாருமே சரியான ஆட்கள் கிடையாது. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் சுத்தி இருக்கவங்க எல்லாருமே விருச்சிகம் அப்படின்னாவே மத்தவங்க உங்களை தேளுன்னு சொல்லுவாங்க. ஆனா நான் சொல்றேன், உங்களை சுத்தி இருக்கிறவங்க தான் வந்துட்டு நிறைய விஷயம் வச்சிருக்கக்கூடிய ஒரு ஜந்துக்கள். நீங்க அப்படி கிடையாது. உங்களுடைய பாதுகாப்புக்காக தான் உங்களுடைய மோட்டத்தனத்தை நீங்க வச்சிருக்கீங்க. தவிர்த்து உங்களுக்கு அந்த மோட்டத்தனத்தை கூட சரியா பயன்படுத்த தெரியாது. அந்த அளவுக்கு நீங்க நல்லவங்க தான். ஓகேங்களா? ரொம்ப கவனமா இருந்தா மட்டும் போதுங்க. விருச்சிகத்தை வந்து ஒண்ணும் பண்ண முடியாது, யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா குரு உங்களுக்கு துணை நிக்கிறாரு. மூன்றாவது விஷயம், யார்கிட்ட பேசினாலும் சரிங்க, நிறுத்தி நிதானமா யோசிச்சு ஒண்ணுக்கு ரெண்டு முறை இல்ல பல முறை யோசிச்சு ஒரு ஒரு வார்த்தையும் வெளியே வரணும். வாயை கொடுத்து யார்ட்டையும் மாட்டக்கூடாது, சண்டைக்கு போகக்கூடாது, யார் மனசையும் புண்படுத்துற மாதிரி பேசக்கூடாது. எந்த ஒரு முடிவு எடுக்கிறதும் சரி யோசிச்சு முடிவு எடுக்கணும். சரிங்களா? எச்சரிக்கைங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தாங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுது, நீங்க எப்படி இருக்கணுங்கிறத சொல்றதே ஒரு நல்ல விஷயம் தானே. சோ அப்படிதான் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு மனசுக்கு நிறைவையும் நிம்மதியும் தரும். கண்டிப்பா நம்புங்க. அடுத்து நான்காவது விஷயம், முக்கியமா இது நாள் வரைக்கும் வேலையில இருந்து வந்த கஷ்டங்கள் மாறப்போகுது. சிம்மாசனத்துல அமரக்கூடிய காலம். உங்களுக்கு பல புதிய வேலைகள் கிடைக்கும். தொழில வளர்ச்சி இருக்கும், சொத்துல வளர்ச்சி இருக்கும். குருபவோட வாழ்க்கையினால உங்களுடைய சோதனையான வாழ்க்கையை வந்துட்டு சாதனையா மாத்த போறீங்க. எல்லா விதங்களையும் நல்ல வாய்ப்புகளும் அதிர்ஷ்டமும் உண்டுங்க. அடுத்து ஐந்தாவது ஒரு விஷயம், வருமானம் அப்படிங்கிறது உயரக்கூடிய காலகட்டம். ஒரே வருமானம் தான் பல வருஷமா கஷ்ட நிலையில மாத்திக்கிட்டு இருந்தீங்க. அந்த நிலை மாறப்போகுது. பல வேலை, பல வருமானம், கடன் பிரச்சனை தீரப்போகுது. குடும்பத்துல கூடிய கஷ்டங்கள் தீரப்போகுது. திருமண உறவுல இருந்த, காதல் உறவுல இருந்து வந்த சிக்கல்கள் மாறப்போகுது. ஆரோக்கிய பிரச்சனை மாறப்போகுது. பயம் உங்களை விட்டு விலகி போக போகுது. எது செஞ்சாலும் ஒரு பயம் இருந்துச்சு இல்லையா, அந்த நிலை மாறப்போகுது. தன்னம்பிக்கையோட தைரியத்தோட ஒரு முடிவு எடுப்பீங்க. உங்களை பார்த்து மத்தவங்க யோசிக்கக்கூடிய அளவுக்கு, என்னடா நேத்து வரைக்கும் இவன் இப்படி இல்லையே அப்படின்னு யோசிக்கக்கூடிய அளவுக்கு அடுத்து வரக்கூடிய நான்கு மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே என்னது தங்கமான காலம்னு சொல்லலாம், பொற்காலம்னு சொல்லலாம். சரிங்களா?
திடீர்னு நல்ல நல்ல யோகங்கள், அது எதிர்பார்த்த விஷயமும் நல்லதா இருக்கும், எதிர்பாராத விதங்களையும் நன்மைகள் உங்களை வந்து சேருங்க. வாழ்க்கையே வந்து பாத்தீங்கன்னாக்கா வசந்த காலம் தான் இனி. ஆறாவது விஷயம் என்ன, உங்ககிட்ட இது வரைக்கும் கடன் வாங்கிக்கிட்டு உங்களுடைய பணம் வெளியில மாட்டிக்கிட்டு இருந்துச்சு. நீங்க போய் கேட்டு கேட்டு சலிச்சு போய் விட்டுட்டீங்க. திரும்ப அந்த பணம் உங்களுக்கு சொந்தம் இல்லைன்ற நிலையில நீங்க வந்து விட்டு மறந்து போன பணம் கூட உங்களை தேடி வரும். இந்தா சாமி உன் பணத்தை நீ வச்சுக்கோ, இந்தாமா நீ உன் பணத்தை வச்சுக்கோ அப்படின்ற அளவுக்கு வீடு தேடி உங்க பணம் உங்க பாக்கெட்டுக்கு வந்து சேரும். லாட்ரி அடிக்கடி யோகங்கள் உண்டு. லாட்ரினா உடனே போய் லாட்ரி சீட்டு வாங்குறது இல்லைங்க. லாட்ரி எப்படி திடீர்னு பணம் விழுமோ அந்த மாதிரி திடீர் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். பண பிரச்சனைகள் தீரும். பணம் பல விதங்கள்ல உங்க கைக்கு வந்து சேரும். பிசினஸ் செய்றீங்களா, தொழில் செய்றீங்களா, வர்த்தகம், எந்த விதமான தொழில் செய்றீங்களா, அன்றாட கூலி வேலை செய்யறவங்கள இருந்து பெரிய பெரிய மில்லியன் கணக்குல பிசினஸ் செய்யறவங்களுக்கு விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அமோகமான காலகட்டம். பல விதங்கள்ல அதீத லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சரிங்க, தொழில் செய்யறவங்களுக்கு ஓகே, மாச சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன், டெய்லி கூலி வேலை பார்த்துட்டு இருக்கேன். உங்களுக்கு எப்படின்னா ரெண்டு மூன்று மடங்கு சம்பள உயர்வை நீங்க எதிர்பார்க்கலாம். குரு நினைச்சா நீங்க கோடீஸ்வரன் தான். சோ குரு நினைச்சிட்டார். ஆயிரம் ஐநூறு சம்பளம் வாங்குறீங்களா, நீங்க லட்சத்துல சம்பளம் வாங்குவீங்க. லட்சத்துல சம்பளம் வாங்கிட்டீங்களா கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. சோ ஓகே. ஏழாவது விஷயம், கஷ்டம் எல்லாமே மாறப்போகுது குரு பகவானுடைய பயிற்சியினால. வீடு கட்ட போறீங்க, நிலம் வாங்க போறீங்க, நிறைய சுப நிகழ்ச்சிகளுக்கு செலவு செய்ய போறீங்க, திருமணம் கைகூடி வரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வண்டி வாகனம், இந்த மாதிரி உங்க வாழ்க்கையே வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்ல ஜம்முன்னு இருக்க போறீங்க. வசதி வாய்ப்புகள் பெருகி நல்ல திருப்தியோட வாழ்க்கையை வாழ போறீங்க. என்ன வாழ்க்கடா அப்படின்னு நினைச்சீங்க இல்லையா, இனி அடடா என்ன ஒரு வாழ்க்கை அப்படின்ற நிலைக்கு மாற போறீங்க. சோ சகல விதங்களையும் சௌபாகியம் உண்டு. சோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது மதுரை மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்ய உங்களுக்கு நல்லது நடக்கும். முக்கியமா அந்த விருச்சிக ராசி ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டுங்க, இந்த தாளம்பு குங்குமம் இருக்கு இல்லையா, அதை வந்து மீனாட்சி அம்மனுடைய பாதத்துல வச்சு வழிபாடு செஞ்சு அந்த குங்குமத்தை தினமும் நெத்தியில இட்டுக்கிறது ரொம்ப நல்லது. எல்லாமே மங்களகரமா உங்களுக்கு முடியும். இதை மீறினாக்க அதிகாலையில எழுவீங்க இல்லையா, படுக்கை விட்டு ஏஞ்சிக்கும் போதே மதுரை மீனாட்சி அம்மனை மனசார நினைச்சுக்கிட்டு முடிஞ்சதுன்னாக்கா அவங்களுடைய படத்தை வந்துட்டு போன்ல வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. வால்பேப்பரா வச்சுக்கிறது நல்லது. அடிக்கடி நீங்க அவங்கள பார்த்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு மங்களகரமான விஷயங்கள் மட்டுமே உங்களை வந்து சேரும். சோ இவ்வளவு நாளா கஷ்டப்பட்டு அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு எனக்குன்னு ஒரு வாழ்க்கையில என் வாழ்க்கையை முடிஞ்சிச்சுன்னு நினைச்ச விருச்சிக ராசிக்கு குரு பகவானுடைய வக்ரகதி அப்படிங்கிறது மத்தவங்க உங்க சட்டையை புடிச்சு கேள்வி கேட்ட நிலை போய் நீங்க மத்தவங்களுக்கு பத்து பேருக்கு சட்டை வாங்கி கொடுத்து நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வாழ்க்கை உங்களுக்கு தரமான மாற்றத்தை கொடுக்க போகுது. இன்னைக்கும் சரி, இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே விருச்சிக ராசிக்கு விருப்பமான நாளா தான் இருக்க போகுது. இத்தனை நாளா யோசிச்சீங்க என்ன தெரியுமா, ஏ இந்த நாள் என் வாழ்க்கையில இல்லைன்னா பரவாயில்ல அப்படின்னு நினைச்சீங்க இல்லையா, அப்படிலாம் கிடையாது. இனி ஒவ்வொரு நாளுமே நீங்க விருப்பப்பட்டு உங்களுடைய வாழ்க்கை வரலாறுல எழுதக்கூடிய அளவுக்கு நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நீங்க வந்து அனுபவிக்க போறீங்க.
தயாரா இருங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா நம்மளுடைய வாராகி ஜோதிடம் சேனலுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனடியாக உங்களுக்கு வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது உங்களுக்கு தகவல்கள் தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படுங்க. இந்நாளும் எந்நாளும் பொன்னாளாக அமைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளம்.